அனைவருக்கும் வணக்கம். இப்போ 90s kids நினைவுகளில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 90s கிட்ஸோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒளியும் ஒளியும், தூர்தர்ஷனில் போடுற ஒளியும் ஒளியும் வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அந்த ஒளியும் ஒலியை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நான் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இந்த நம்ம Sun TVயில் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட பாடல்னு சொல்லி ஒன்று போடுவாங்க. இந்த அவர் பேர் மறந்துருச்சு, விஜயசாரதின்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும்போது பார்த்தீங்கன்னா, எதுக்குன்னா நம்ம ஊரை விட்டால் அந்த 90s கிட்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற ஸ்லாங் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லி தான் நிறைய ஊர் பார்த்தோம். இப்போ அவர் வந்து அந்த ப்ரோக்ராமை கோர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுவார், நீங்கள் கேட்ட பாடல் இந்த வாரம் மலேசியாவிலிருந்து, இந்த வாரம் வால்பாறையிலிருந்து, இப்படி ஒவ்வொரு ஊராக சொல்லும்போது நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஊராக இருந்தாலும் சரி, வெளியூரில் இருக்க ஊராக இருந்தாலும் சரி, அவர் சொல்லி பேர் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஊரையும் டிவியில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த 90s kids மலரும் நினைவுகள் மூலமாக இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இன்றைக்கி அப்படி இல்லை, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் எல்லாமே இதாகுது. அன்றைக்கி சோசியல் மீடியா அந்தளவு கிடையாது. நம்ம டிவியை வச்சே பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்ட பாடலை நான் மிஸ் பண்ணேன், நீங்களும் மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல தகவலோடு மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சப்போஸ் மறந்திருந்தாலும் நிறைய பேர் இப்படி கேட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் எதாவது கமெண்ட் வரும் அப்படி பண்ணி பார்த்துட்டே இருக்கிறேன். ஏன்னா நம்ம 90s kids அனுபவிச்சதெல்லாம் இந்த தலைமுறைகளுக்கு தெரியணும். ஏன்னா நம்ம வந்து 90ஸ்லேயே இருந்திருக்கோம், 80ஸ்லேயே இருந்திருக்கோம். அந்த இதெல்லாம் பார்த்துட்டு 2Kலே இருந்திருக்கோம். நம்ம 3 தலைமுறையாக பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த சான்ஸ் கிடையாது. ஸோ வந்து நம்ம பண்ணது அவங்களுக்கு தெரியணும், அதை எடுத்துகிட்டு போகணும். நான் கஷ்டம்னா என்னென்னு சொல்லி எப்படி நம்ம இருந்தோமோ அது வந்து எல்லா தலைமுறைக்கும் தெரியணும். ஸோ அதற்காக தான் மற்றும் ஒரு நாள் நல்ல தகவல் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.